Hello friends, S R H food சேனலின் அன்பான வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், முட்டை கிரேவி தான் ரெடி பண்ணிக்கிறேன். அப்படியே கூட சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், முட்டை கிரேவி ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சாதத்துக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், முட்டையெல்லாம் நல்லா வெந்திருக்கும் நைஸாக. சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், முட்டை வந்து வேக வைக்க போகிறோம். முட்டை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு கல் உப்பு போட்டு தட்டு போட்டு மூடி வைங்க. நல்லா வேகட்டும். ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும் முட்டை. இங்கே பாருங்கள், முட்டை வெந்துடுது. நார்மல் வாட்ரு தண்ணி ஊற்றிருக்கேன். ஓடெல்லாம் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முட்டை தான் டேமேஜ் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், முட்டையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நீள் வாட்டத்தில் இப்படி கோடு போட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் விட்டுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கார மிளகாத்தூள் பவர் கட் ஆகிடுது. மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன், உப்பு. நல்லா கலந்து விடுங்க. இந்த எண்ணெயிலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த முட்டையை பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரெண்டு கரண்டி குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய். முட்டை கிரேவிக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருங்க. இங்கே பாருங்கள், நல்லா பொரிஞ்செடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. நல்லா பொரியட்டும். தீயை வந்து குறைச்சிக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்ச மசாலாவும் சேர்த்துடுங்க. கொஞ்சம் புதினா இலை, மிளகு, ஜீரகம், வெங்காயம் சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா வதக்கி விடுங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். கூடவே வீட்டு குழம்பு மிளகாத்தூள். நம்ம முட்டை எடுத்துருக்கோம். எட்டு முட்டை சேர்த்தோம். ஒரு முட்டை டேமேஜ் ஆகிடுச்சு. நான் ஏழு முட்டைக்கு நல்லா சாந்து பொரிஞ்சு வரட்டும். அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதையும் சேர்த்துருங்க.
ஒரு ரெண்டு செகண்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த ஜாரில் இருக்கிற தண்ணி கொஞ்சமாக இந்த மசாலாவுக்காக நல்லா கலந்து விட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாலா பச்சை வாசனை போகட்டும். இந்த கிரேவிக்கு உப்பு, முட்டையிலையும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இன்னும் ஒரு இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தான் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இங்கே பாருங்கள், நல்லா மசாலாலாம் இங்கே பாருங்கள், வானல்லையும் ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கேன். இந்த டைமில் ஒரு நூறு கிராம் தயிர், ரொம்ப புளிச்சது சேர்க்காதீங்க, நார்மலாக இருக்கிறத சேருங்க. பொரிஞ்சிடுது, எண்ணெயும் பிரிஞ்சு வருது. தயிர் வேஸ்ட் ஆக்க வேண்டாம், தண்ணி கொஞ்சம் விடுங்க. கலந்து விட்டுட்டு நான் இது வரைக்கும் ஒன்றும் தீ கம்மியாக தான் இருக்குது, பாதியிலே தான் வச்சுருக்கேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் விடுங்க. மசாலாலாம் பச்சை மசாலாலாம் பச்சையாக சேர்த்துருக்கேன். அதனால் இப்போ கொஞ்சம் வதக்குனதால் மிளகாத்தூளெல்லாம் பச்சை வாசனை போகும். அதுக்காக நல்லா கலந்து விடுங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. மசாலாவெல்லாம் பொரித்த முட்டையெல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துருங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். பாருங்க, அப்படியே மூடி வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். தீ நல்லா வேகமாக வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ரெடி ஆகிடுச்சு. மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு குழம்பா வேணும்னா முன்னாடி தண்ணியாக இருந்தது இல்லைங்க, அந்த டைமில் இறக்கிக்கலாம். கிரேவிக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், முட்டை கிரேவி ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனுக்கு கிளிக் பண்ணிடுங்க.
thank you friends.